Hi friend, it's for Sunday vlog தான் பார்க்குறீங்க. இன்றைக்கி நண்டு gravy தான் நான் செய்ய போகிறேன். நண்டுனாலே நாங்கள் எப்போவுமே நான்வெஜ்னாலே மோஸ்ட்லி நான் மண் சட்டியில் தான் செய்வேன். ஏன் மண் சட்டியில் வந்து ஆயில் கொஞ்சம் விட்டு ஆயில் ஹீட் ஆனவுடனே கடுகு போட்டுக்கணும். கடுகு போட்டு அது கொஞ்சம் பொரிஞ்சு வர ஸ்டேஜில் கார்லிக்கும் கறி லீவ்ஸும் போட்டு நல்லா ஃப்ரை பண்ணணும். லைட்டாக பொரிஞ்சால் போதும். அதுக்கூட நம்ம வெட்டி வச்சுருக்க ஆனியனை தூக்கி டபக்குன்னு கொட்டி அதையும் நல்லா ஃப்ரை பண்ணி வாஷ் பண்ணி வச்சுருக்கேன் நண்டையும் அதுக்குள்ளே தூக்கி போட்டுட்டு அதையும் நல்லா ஃப்ரை பண்ணி அதில் இன்றைக்கி டே கொஞ்சம் பரபரப்பாக தான் போச்சு. ஏன்னா மார்னிங்கே மோட்ரு ஓடவே இல்லை. எல்லாம் வந்து மோட்ரு என்ன பண்ணுறதுனே புரியல, தண்ணியும் சுத்தமாக வரல. அப்புறம் உடனே கால் பண்ணி அவங்கள வர வச்சு அவங்களும் ஒரு சைட் பை ஒரு அந்த பக்கம் வேலை செஞ்சுட்டு இருந்தாங்க. நானும் ஃபாஸ்ட்டாக செஞ்சிடணும், ஏன்னா அவங்க ஆயில் ஹீட் பண்ணணும். அப்போல்லாம் முன்ன வந்து வெளியில் அடுப்பு பற்ற வச்சு ஆயில் ஹீட் அந்த பற்ற வச்சு அதுக்கப்புறம் அதில் அந்த டியூப் எடுத்து அதில் வச்சு ஹீட் பண்ணி அப்படியே பண்ணுவாங்க. இப்போ அதுக்கு பதிலாக ஆயிலை வந்து ஹீட் பண்ணி அதுக்கப்புறம் டியூப்பை வச்சு அது மாதிரி செய்கிறாங்க. நம்ம தேவையான அளவு உப்பு போட்டுக்கணும். நான் வந்து டொமேட்டோ, இதுக்கு வந்து டொமேட்டோ வந்து சின்ன அளவு இருந்தால் போதும். ஏன்னா நண்டுக்கு டொமேட்டோ வந்து கொஞ்சம் கம்மியாக தான் போடுவாங்க. தக்காளி, மிளகு, சீரகம், சோம்பு, மஞ்சள் இது மூணு நாலுத்தையும் நான் அரைச்சி வச்சுருக்கேன். நிறைய பேர் அதில் கரம் மசாலாவுக்கு தேவையான பொருளும் சேர்த்து போட்டு அரைப்பாங்க. நான் அது மாதிரி பண்ணல, ஏன்னா ஆல்ரெடி நான் அரைச்சி வச்சுருக்கிறதுனால இது மட்டும் நான் போட்டு அரைச்சிக்கிட்டேன். சைட் பை இந்த நண்டு இதையும் நம்ம கிளறி விடணும், இல்லாட்டி அடி பிடிக்க ஆரம்பிச்சிடும். அவங்களும் வந்து எப்போ தான் முடிப்பீங்க அப்படின்னு சொல்கிற மாதிரி என்னை கிண்டல் பண்ணிட்டுலாம் இருந்தாங்க. கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு. ஏன்னா ஆயில் வந்து பட்டுடும் இல்லையா, ஆயில் வந்து கொதிக்கும், பக்கத்தில் வைக்க முடியாது, ஒரே ஸ்மெல் வேறு வரும், எதாவது பட்டுச்சுன்னா வேஸ்ட் ஆகிடும்னு சொல்லிட்டு நான் செஞ்சு முடிச்சிடுறேன், ஒரு நிமிஷம் வெயிட் பண்ணுங்கன்னு சொல்லி அவங்கள வெயிட் பண்ண வச்சுட்டு நம்ம அரைச்சி வச்சுருந்த அந்த பவுடர்லாம் பண்ணிட்டு கரம் மசாலா நான் ஆல்ரெடி ரெடி பண்ணி வச்சுருக்கிறது ஒரு ஸ்பூன் போட்டு, அப்புறம் நம்ம அரைச்சி வச்சுருந்தோம்ல அந்த மிளகு சீரகம் அதையும் போட்டுட்டு மிளகாத்தூளையும் நம்ம போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டோம்னா அது நல்லா கிரேவியாட்டம் வரும். நம்ம அதை கொஞ்ச நேரம் க்ளோஸ் பண்ணி வச்சிடணும். நல்லா க்ளோஸ் பண்ணி வச்சிட்டோம்னா அது நல்லா நமக்கு கிரேவியாட்டம் வந்துடும். ஆயில் அப்படியே பிரிய ஆரம்பிக்கும். நம்ம அதை ஓப்பன் பண்ணும் போது நமக்கு ஆயில் வந்து லைட்டாக பிரிய ஆரம்பிக்கும். இதுக்கு வந்து அந்த அந்த ஸ்மெல் வந்து நல்ல ஃப்ளேவராக இருக்கும். அந்த மிளகு, சீரகம், சோம்பு அதெல்லாம் போட்டு நல்ல ஃப்ளேவர் நமக்கே நல்லா தெரியும் அந்த ஃப்ளேவரு. அதுக்கப்புறம் இன்னும் நல்லா கிளறி விட்டோம்னா இன்னும் நல்லா ஆயில் ஃபுல் ஆயிலுமே நல்லா பிரியும். பிரிகிற ஸ்டேஜுக்கு வந்து நம்ம அந்த ஸ்டவ் ஆஃப் பண்ணிட வேண்டியதான். ஆஃப் பண்ணி இறக்கி சர்வ் பண்ண வேண்டியது தான்.
நான் போயிட்டு இன்றைக்கி குடுகுடுன்னு போயிட்டு வாழையெல்லாம் சர்வ் பண்ணுன்ட்டு வாழையெல்லாம் போய் கட் பண்ணி எடுத்துகிட்டு வந்தேன். வாழையெல்லாம் இப்போ அவ்வளோவா யாரும் யூஸ் பண்ணுறதுன்னு சொல்ல முடியாது, அதுக்கான நேரம் இல்லை. ஆனால் நமக்கு கிடைக்கும் போது வாழை இலையை வச்சு நம்ம யூஸ் பண்ணிக்க வேண்டியதான். அது உள்ள நன்மைகள் ஏராளம் இல்லையா? இப்போ நம்ம சர்வ் பண்ணிடலாம். பார்க்கும் போதே எனக்கு டெம்டாச்சு அப்படியே நம்ம சர்வ் பண்ணணும்னு சொல்லிட்டு அந்த வாழை இலையில் நான் நண்டு வைக்கும் போது சூப்பராக இருந்துச்சு. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. நான் அதுக்கப்புறம் அவங்களும் வந்து ஆயில் வந்து ஹீட் பண்ணுறது ஒர்க்லாம் முடிச்சு சர்வ்லாம் பண்ணதுக்கப்புறம் நான் அவங்களே கூப்பிட்டு ஆயில் வந்து ஹீட் பண்ண சொல்லி ஆயில் வச்சாச்சு அடுப்பில். ஆயில் வச்சு சரி கொஞ்சோண்டு அப்படியே நம்ம சர்வ் பண்ணிடுவோம். கொத்தமல்லி வந்து ஒரு டெக்கரேஷனுக்காக அப்படியே சும்மா வச்சது. அது சைட் பை சைடு ஒரு சரி அவங்க ஹீட் பண்ணி போனதுக்கப்புறம் ஒரே ஸ்மெல், அந்த ஸ்மெல் தாங்கவே முடியல. ஏன்னா ஆயில்னாலே தெரியும் ஒரு மாதிரி ஸ்மெல். அது ஹீட் ஆகும்போது இன்னும் ரொம்ப பயங்கரமாக ஸ்மெல் அடிச்சு நாங்கள் போய் வெளியே தான் போய் வெயிட் பண்ணிட்டு இருந்தோம். சரி இந்த ஸ்மெல்லெல்லாம் தேத்தணும், சரி ஃபேனை போட்டு எக்ஸ்ட்ரா ஃபேனை போட்டு ஸ்மெல்லெல்லாம் வெளில தேத்தி ஒரு காஃபி போட்டு சாரி டீயை போட்டு குடிச்சிட்டு அதுக்கப்புறம் தான் மற்ற வேலை செய்யணும்னு சொல்லிட்டு ஒரு குறிக்கோள் எடுத்துகிட்டு டீ போட்டு குடிச்சிட்டு அதுக்கு அடுத்து தான் அடுத்த வேலை பார்த்துட்டு இருந்தோம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். Thank you friends.